உறவுகளுக்கு வணக்கம். நாடி சுத்தி குறித்து நாம் முதல் பாகமாக ஒரு பதிவை செய்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த காணொளி அமைகிறது. இந்த மூச்சு என்பதுதான் மனிதனுக்கு ஆன்மா என்று நாம் அறிந்து கொள்ளவும், அது உயிர் என்று அறிந்து கொள்ளவும் அந்த நாடியை பரிசோதித்து தான் நாம் முடிவுக்கு வருகிறோம். அதற்கு இந்த நாடி சுத்தி பயிற்சி என்பது மிக முக்கியமானது. இந்த நாடி சுத்தி பயிற்சியை தான் பதஞ்சலி யோகத்திலே பதஞ்சலி முனிவரால் அருளப்பட்ட இடகலை பிங்கலை. இந்த இடகலை பிங்கலை என்பது மூலாதாரத்தில் இருந்து ஒரு மேல் நோக்கி வரும். அதுதான் இந்த பெண்கள் வரும், ரெண்டு பாம்பு இணைந்திருப்பது போலிருந்து வருகிறது. அப்போ அந்த மூலாதாரத்திலிருந்து வருகிற இந்த இடகலை பிங்கலை வழியாக காற்றை மேலேற்ற வேண்டும். அந்த இடகலை பிங்கலையில் செய்கிற பொழுது, நீங்கள் நாடி சுத்தி செய்கிற பொழுது வலது நாசியை அடைத்து கொண்டு இடது நாசி வழியாக 8 வினாடிகள் மேலே இழுத்து 20 வினாடிகள் நிறுத்தி 16 வினாடிகள் மறுபடியும் நீங்கள் பிங்கலையிலே வலப்புறத்திலே வெளியிட வேண்டும். மீண்டும் இடது நாசியை அடைத்து கொண்டு வலது நாசியிலே 8 வினாடிகள் மேலே இழுத்து 20 நிறுத்தி 16 இடது நாசியிலே விட வேண்டும். இதுதான் நாடி சுத்தி. இந்த நாடி சுத்தி பயிற்சியின் போது நாம் எதை சொல்லுவது? நமச்சிவாய சொல்லுவதா, நமோ நாராயணா சொல்லுவதா, சரவணபவா சொல்லுவதா, ஓம் சக்தி சொல்லுவதா, இயேசுவை சொல்லுவதா, அல்லாவை சொல்லுவதா? எந்த குழப்பமே உங்களுக்கு வேண்டாம். மூச்சை கவனியுங்கள். அதனால தான் கவனம்னு சொல்லுவாங்க. இந்த குறிப்பாக பார்த்தீங்கன்னா எண் கவன நிகழ்ச்சின்னெலாம் கூட பண்ணுவாங்க. அஷ்டாவ நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்திலே நம்மை சுற்றி 8 நிகழ்ச்சிகள் நடக்கும். அந்த 8ஐயும் நம்மளுடைய நினைவு ஆற்றல் அதை பதிவு செய்து வரிசைப்படுத்தும். குறிப்பாக ஒருத்தர் 10வது திருக்குறள் சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது ஒருவர் மகாபாரதத்திலே ஒரு படலத்தை சொல்லி கொண்டிருப்பார். அதே ஒருவர் திருக்குறளை சொல்லி கொண்டிருப்பார். அந்த நேரம் ஒருத்தர் மணி அடித்து கொண்டே இருப்பார். ஒருவர் முதுகிலே பூவை ஒத்தி கொண்டே இருப்பார். இப்போ எத்தனாவது மணி அடிக்கிற பொழுது மகாபாரதத்தில் என்ன படலம் சொல்லப்பட்டது, அப்பொழுது எத்தனாவது குறளை சொல்லி கொண்டிருந்தார்கள், அப்பொழுது எத்தனாவது மணி ஒலித்தது, அப்போ எத்தனாவது முறை என் முதுகிலே பூக்கள் ஒற்றி எடுக்கப்பட்டது என்று அந்த 8 நிகழ்ச்சியும் அவர் தன்னுடைய ஆற்றலால் வெளிப்படுத்துவார். அதுதான் என் கவன நிகழ்ச்சி. நீங்கள் இந்த 8 கவனிக்கவே வேணாம். இந்த இடகளை பிங்களை மாத்திரம் கவனித்து கொண்டே இருங்கள். அந்த கவனித்து கொண்டே இருக்க இருக்க உங்களுக்கு எண்ணங்கள் எல்லாம் அப்படியே விலக ஆரம்பிக்கும். அப்போ மனசுன்னு ஒன்று இருக்கா, இதயம்னு ஒன்று இருக்கா? எண்ணங்களுடைய தொகுப்பு தான் இதயம், மனசு என்பது. மனசுன்னு ஒன்றும் இல்லை. இந்த எண்ணமானது உற்பத்தி ஆகிக்கொண்டே இருக்கிறது. கடலில் எப்படி அலைகள் உற்பத்தி ஆகி கொண்டே இருக்கிறதோ அதுபோல் இந்த இதயத்திலே அலைகள், எண்ண அலைகள் உற்பத்தி ஆகிக்கொண்டே இருக்கிறது. இன்னும் விரிவாக சொல்லப்போனால் ஆழ்கடலில் எந்த சலனமும் இருக்காது. ஆழ்கடலில் வந்து அமைதியாக இருக்கும். இப்போ இந்த ட்ராவல் நம்மளது வந்து ஆழ்கடலை நோக்கி தான். இதை தான் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் சொல்லியிருப்பார். கரையை நோக்கி வருகிற அலைக்கு ஆசை வெறி, கரையிலே மோதி திரும்புகிற அலைக்கு ஞான வெறி என்று சொல்லுவார். அதுபோல தான் நம்ம இந்த ஆசை வெறியோடு இந்த யோகத்தில் ஈடுபட்டு ஞான வெறியோடு திரும்ப வேண்டும் என்பது தான் அந்த நோக்கம்தான் இந்த ஆன்மீக நெஞ்சங்களுக்கு நாம் பதிவேற்றக்கூடிய இந்த காணொளி. இது வள்ளலார் வந்த வழி, இது ரமண மகரிஷி வந்த வழி, யோகி ராம்சுரத்குமார் வந்த வழி, 18 சித்தர்கள் வந்த வழி. அந்த வழியிலே தான் நாம் இப்போ பயணிக்கிறோம். அவைகள் மிக கடுமையான பாதைகள். நம்ம இது சம்பந்தமாக எடுக்கக்கூடிய உணவு, உடற்பயிற்சி எல்லாமே இந்த தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். இப்போ இந்த எண்ணங்கள் உற்பத்தி ஆகக்கூடிய இடத்தை நம்ம பார்க்கணும். இப்போ நாம் என்ன செய்கிறோம்? ஒரு வேண்டாத விஷச்செடி இருந்தால் வேரோடு பிடுங்கி எறிகிறோம். அப்போ அந்த இடம் வெறுமையாயிடுது. அப்போ நம்ம அதுபோல் இந்த எண்ணங்களுடைய ஆணி வேரை பிடுங்கி எறிய வேண்டும். அந்த எண்ணங்கள் எப்படி உற்பத்தி ஆகிறதுன்னு நம்ம பார்க்கணும். அந்த எண்ணங்கள் வந்து நவரசங்கள் கொண்டதாக இருக்கும். அந்த 9 பாவங்கள் சொல்கிறோம் இல்லையா? ஆசை, கோபம், சிரிப்பு, பாவம், காமம், இது மாதிரி அந்த 9 ரசனைகளை குறிக்கக்கூடிய அந்த உணர்வுகளை எல்லாம் அந்த உடம்புல இருக்குது, அந்த எண்ணத்தில் இருக்குது. அதை நீங்கள் வேரோடு களைய வேண்டும். அந்த இடத்துல தான் எண்ணங்கள் உற்பத்தி ஆகிற இடத்துல இப்போ போய் பொருத்துங்க. அது நமச்சிவாயா மந்திரமாக இருக்கட்டும், நமோ நாராயணா மந்திரமாக இருக்கட்டும், ஓம் சக்தி மந்திரமாக இருக்கட்டும், இஸ்லாத்தில் சார்ந்த அந்த மந்திரங்களாக இருக்கட்டும், ஜீசஸை குறிக்கூடிய மந்திரங்களாக இருக்கட்டும், அந்த எண்ணங்கள் உற்பத்தியாக கூடிய அந்த ஊற்றுக்கண்ணிலே இவைகளை பொருத்தி விட்டால் அந்த நாமா மேலோங்கி நிற்கும் இதயம் ஃபுல்லாக. அதில் தான் உங்களுக்கு அந்த ஓஜஸும் தேஜஸும் இருக்கும். ஓஜஸ் என்பது என்ன? நினைவாற்றல். தேஜஸ் என்பது முகப்பொழிவு. இந்த இடங்களையும் பிங்களையும் முதல்ல ஒரு சாதகருக்கு கொடுக்கக்கூடிய சான்றிதழ் எதுன்னு கேட்டால் முகம் தேஜஸாக இருக்கும்.
நினைவாற்றல், எதை சொன்னாலும் அவர்களால் எதையாவது ஒரு பயிற்சி எடுத்தால் அந்த நினைவாற்றல் அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இன்னும் குறிப்பாக பதஞ்சலி யோகத்தில் ஒரு வந்து விவேகானந்தருடைய கதையை சொல்லி நாம் இந்த சிறிய காணொலியை நாம் நிறைவு செய்வோம். ஒரு பார்க் இருக்குது. அந்த பூங்காவில் நடப்பயிற்சிக்கு ஒரு 100 பேர் வராங்கன்னு நம்ம வச்சுக்குவோம். அப்போ அடுத்ததாக அந்த மைதானத்திற்கு யாரோ பிரதமரோ முதலமைச்சரோ கவர்னரோ ஜனாதிபதியோ சிறப்பு விருந்தினர்களோ வரப்போகிறாங்க. அதுக்கு அந்த பூங்காவை அவங்க சுத்தமாக வச்சுக்கணும். அதுக்கு என்ன நினைக்கிறாங்க, யாருமே வராமல் இருந்தால் குப்பைகள் விழாது அப்படின்னு சொல்லி ஒரு காவலர் வருகிறார். ஒரு காவலர் வந்து எல்லாரும் வெளியில் போங்க அப்படின்றாரு. எல்லாரும் உடனே போக மாட்டாங்க. சில பேர் சொல்லுவான், அந்த பார்க்கை எங்கள் மூதாதையருது, நாங்கள் தான் அரசாங்கத்துக்கு எழுதி கொடுத்தோம், நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த ஊரில் தான், என்னை வந்து இவன் யார் வெளியில் போக சொல்லுன்னு ஒரு 40-50 பேர் கோச்சிப்பாங்க. ஒரு 60 பேர் தன்மையானவர்கள் புரிந்து கொண்டு ஒதுங்கி விடுவார்கள். காவலர்களுக்கு தேவை இருப்பதனால தான் இதை நமக்கு சொல்கிறாங்க, நம்ம இங்கே வரக்கூடாது என்று சொல்லி அவர்கள் வந்து அடுத்த நாள் வர மாட்டாங்க. அப்போ அடுத்த நாளும் மைதானம் காலியாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஏன்னா மீதி 40 பேர் வந்திருக்கிறாங்க. இப்போ மறுபடியும் காவலர் வருகிறார். அந்த 40 பேர்கிட்டையும் சொல்கிறார், எல்லாரும் இந்த இடத்த விட்டு போங்க. அந்த 40 பேரில் அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் தான் வரமாட்டாங்க. எதுக்கு அந்த ஆளோட போராடிக்கிட்டு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்த நாள் வருகை 20ஆக குறையும். அதற்கு அடுத்த நாள் இன்னொரு 10 பேர் பிடிவாதமாக வருவானுங்க. அந்த 10 பேரையும் அவர் வந்து தொடர்ந்து வெளியேற்றி கொண்டே இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் பார்க்க போட்டுடுவாங்க. இப்போ ஜனசமுத்திரமாக இருந்த அந்த பூங்கா காலியாக இருக்குது. காலியாக இருக்குன்னு சொல்ல முடியுமா? அந்த காவலர் ஒருத்தர் இருக்கிறார். அவரும் அந்த இடத்துல இல்லாமல் இருந்தால் தான் அந்த மைதானம் காலியாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மைதானம்னு நான் சொன்னது, பூங்கான்னு சொன்னது நம்மளுடைய மனது. அந்த 100 பேர் நடப்பயிற்சிக்கு வருவாங்க, பார்க்கில் ஓய்வு எடுக்க வருவாங்க, குழந்தைகளோட விளையாட வருவாங்கன்னு நான் சொன்னதெல்லாம் நம்மளுடைய பிரச்சனைகள். அந்த ஒரு காவலர் வந்து எல்லாரையும் விரட்டுவார்னு நான் சொன்னது ஓம் நமச்சிவாயா என்கிற மந்திரம், சிவாய நமக என்கிற மந்திரம், திருச்சிற்றம்பலம் என்கிற மந்திரம், நமோ நாராயணா என்கிற மந்திரம், நாராயணா என்கிற மந்திரம், ஓம் சக்தி என்கிற மந்திரம். இவைகளை வந்து நம்ம சொல்லணும். காவலர் மாதிரி சொல்ல சொல்ல இதை நாம் உச்சாடனம் செய்கிற பொழுது நம்மளுடைய எண்ணங்களும் கவனமும் அந்த இடத்துல வருது. அந்த கவனம் நம்ம வெறுமையாக சொன்னால் கேட்க மாட்டோம்னு சொல்லி தான் நம்மளுடைய மூதாதையர்கள் அதை வந்து சரியைன்னு சொல்லி ஒரு உருவத்தை உண்டு பண்ணாங்க. உருவத்தை பார்த்து அதற்கு பெயர் வைத்தார்கள். நீங்கள் அதுபோல் சிவனை வந்து என்ன வடிவம் உங்களுக்கு பிடித்ததாக இருக்கிறதோ, அம்மன் என்ன வடிவம் உங்களுக்கு பிடித்ததாக இருக்குதோ அதை மனதிலே வருத்தி கொண்டு அதை திரும்ப திரும்ப நீங்கள் சொல்ல சொல்ல இந்த தேவையில்லாத அந்த 100 எண்ணங்களும் ரெண்டாவது நாள் சொல்லும்போது அந்த எண்ணங்கள் 50ஆக குறையும். மூணாவது நாள் சொல்லும்போது அந்த எண்ணங்கள் 30ஆக குறையும். கடைசியாக அந்த மந்திரம் மாத்திரம் நிற்கும், இந்த எண்ணங்கள் எல்லாமே போயிடும். அப்போ எண்ணங்களை நீங்கள் உற்று பார்க்க வேண்டும். இது நாடி சுத்தி பயிற்சி எடுக்கிற பொழுது நீங்கள் மூச்சை மாத்திரமே கவனியுங்கள். மூச்சை மாத்திரம் கவனித்தாலே அந்த இடகலையும் பிங்களையும் சீராகும். அதுக்கு பிறகு தான் நம்ம அந்த சுழிமுனைங்கிற இடத்துக்கு நம்ம வரப்போகிறோம். அந்த சுழிமுனையாக தான் இந்த குண்டலி என்கிற சின்ன வகை பாம்பு மூலாதாரத்தில் உறங்கி இருக்கிறது. அது வந்து ஊசி முனை துவாரத்தை விட இந்த சுழிமுனை நாடினுடைய துவாரம் மிக குறைவு. திருவண்ணாமலையை சுற்றி வரவங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் இடுக்கு பிள்ளையார். அந்த இடுக்கு பிள்ளையார் வழியாக நம்ம எதுக்கு வர்றது நம்ம குறிக்குதுனாக்கா, நம்ம கருவறையிலிருந்து வெளியே வருகிற பொழுது எவ்வளவு சிரமப்பட்டோம் என்பதை அறிந்து கொள்வது அந்த இடுக்கு பிள்ளையாருங்கிற அந்த இடத்துல நம்ம எல்லாரும் போகிறவங்க அதை முயற்சி பண்ணுறாங்க. ரொம்ப பருமனாக இருக்கிறவங்க அதை முயற்சி பண்ணாதீங்க. அதுபோல் அந்த இடுக்கு பிள்ளையார் வழியாக எப்படி ஒரு பருமனான உருவம் வருவதற்கு சிரமப்படுகிறதோ அதுபோல் இந்த குண்டலிங்கிற சக்தி அந்த ஊசி முனையை விட ரொம்ப மெலிசான ஒரு துவாரத்தின் வழியாக அது மேலேறி சமஸ்காரம் அந்த 8 சக்கரங்களை நோக்கி அந்த உச்சந்தலைக்கு நம்ம அதை கொண்டு வரணும். அந்த குண்டலினி சக்தியினுடைய பவர் என்னென்னங்கிறதெல்லாம் நம்ம அதை அஸ்தமா சித்திகளை. இப்போ நாம் அடுத்ததாக இந்த உணவு சம்மந்தப்பட்டதை நம்ம கண்டிப்பாக நம்ம காணொலியில் பார்க்கணும். இப்போ இந்த இடகலை பிங்களை பயிற்சி முடிந்த பிறகு தான் நம்ம இந்த சுழிமுனைக்கு நம்ம வருகிறோம். அந்த குண்டலினி சக்தியை எப்படி மேலே எழுப்புவது, அதுக்கு என்னென்ன கர்மாக்கள் என்னென்ன யோகங்களை எல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை முன்னோர்களின் துணை கொண்டு எவ்வளவோ இருக்குது. அந்த யோகத்தில் பதஞ்சலி யோகம் இருக்கிறது, வள்ளலார் சொன்ன அந்த வெளி இருக்கு இல்லையா, அந்த வெளி என்பது நம்ம நெற்றிக்குள்ளே தான். இப்போ அதனால் நீங்கள் இந்த மூச்சு பயிற்சி செய்கிற பொழுது மூக்கு நுனியை கவனித்தாலே நாடி சுத்தி என்பது இயல்பாக நடக்கும். காலையிலையும் சாயந்தரமும் ஒரு 20 நிமிடங்கள் ஒதுக்கி நீங்கள் செய்ய வேண்டும். அந்த கட்டாயப்படுத்தி நீங்கள் பண்ணுகிற பொழுது 3 மாதத்தில் அந்த சித்தி உங்களுக்கு கை வந்து அதுவாகவே தன்னை பிராணாயாமமாக வடிவமைத்து கொள்ளும். அந்த இதுதான். நீங்கள் வேறு இதுக்கு ஒன்றும் பெரிய தியானம் பண்ணணுன்னா நம்ம வந்து ஜடாமுடி வளர்க்கணும், ருத்ராட்ச மாலைகள் அணியணும், காட்டுக்குள்ளே போகணும், தனியாக தவம் இருக்கணும், அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த பிரபஞ்சத்தோடு நாம் நம்மை இணைத்து கொள்ளுவது. இப்போ வீட்டின் முனையில் ஒருவர் நம்மளை தேடி வருகிறார்னா அவருடைய எண்ணம் அவர் தெருமுனைக்கு வருகிற பொழுதே நம்ம இதயத்தில் ஓடும். நம்ம அவர் நினப்பா அவர் திடீர்னு வந்து காலிங் பெல் அடிப்பார். திறந்து பார்த்தா அவர் சிரிச்சுக்கிட்டே நிற்பார். நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம், உங்களுக்கு ஆயுசு 100ங்க, நான் இப்போ தான் உங்களை நினச்சேன். இவருக்கு எவ்வளவோ சிந்தனைகள் இருக்குது, எவ்வளவோ வேலைகள் இருக்குது. அந்த குறிப்பிட்ட நேரத்திலே குறிப்பிட்ட நபரை நினைப்பதற்கு காரணமே இந்த அலைவரிசை தான். இந்த பிரபஞ்சத்தில் நம்ம கடந்து செல்லக்கூடிய அலைவரிசைகளை நாம் முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த தியானத்தில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், எஃப்எம்மில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்டேஷன், இப்போ டிஷ் ஆண்டனா வந்துருச்சு, ரேடியோ ஸ்டேஷன் எஃப்எம் எவ்வளவோ இருக்குது. எல்லாமே இந்த காற்றில் அலைகளாக இருக்கிறது, அலைக்கற்றை. நாம் அந்த கரெக்டான சேனலை டியூன் பண்ணுகிற பொழுது அந்த படம் தெளிவாக இருக்கிறது, அந்த குரல் தெளிவாக இருக்கிறது. ஆக நாம் வந்து சரியாக அந்த பிரபஞ்சத்தோட டியூன் ஆகி கனெக்ட் ஆகிட்டோம்னா எல்லா செய்திகளும் நமக்கு வந்துவிடும். இன்றைக்கு கூட பறவைகளுக்கெல்லாம் நிலநடுக்கம் ஏற்பட போகிறது, பூகம்பம் வர்றது, சுனாமி வரப்போகிறதெல்லாம் முன்கூட்டியே தெரியும். ஒரு சேவல் எப்படி வந்து தூங்குகிற போது பார்த்திங்கன்னா அந்த தன்னுடைய மூக்கை தரையில் பூமியில் வச்சு தூங்கி கொண்டே இருக்கும். இடதுபுறம் சரிஞ்சதுன்னா விடியலைன்னு அர்த்தம், வலதுபுறம் அது சரிஞ்சதுன்னா விடிய போகுதுன்னு அர்த்தம். அது கரெக்டாக கூவும். அதுபோல் அது எப்படி சூரியன் உதிக்கிற நேரத்தை அறிந்து அவைகள் ஒளி எழுப்புகிறவோ அதுபோல் நாம் நம்மை சுற்றி எழக்கூடிய நல்ல விஷயங்களையும் நம்ம ஒளி எழுப்புவோம், துயர விஷயங்களையும் நாம் ஒளி எழுப்புவோம். நான் இந்த ஒளியை எழுப்புவதற்கு கூட நான் வணங்கக்கூடிய அந்த குருமார்கள், சித்தர்கள், ஞானிகள், அவருடைய அருளில் யாரோ ஒரு சித்தருடைய கடைக்கண் பார்வை நம் மீது விழுந்து இதை நீ செய் என்று அவர்களுடைய கட்டளையின் பேரால் இதை செய்வதாக நான் ஆழ்மனதில் நம்புகிறேன். மீண்டும் இதை மூன்றாவது பாகமாக நாம் நம்மளுடைய மேற்கொள்ள வேண்டிய உணவு பழக்கங்கள் குறித்து நாம் சிந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.